போராட்டம், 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 மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பென்ஷன் மறுபரிசீலனை, பென்ஷன் மறுபரிசீலனை, பென்ஷன் மறுபரிசீலனை, பென்ஷன் மறுபரிசீலனை. சட்டத்தை எதிர்த்து போராட்டம், சட்டத்தை எதிர்த்து போராட்டம், சட்டத்தை எதிர்த்து போராட்டம், எதிர்த்து போராட்டம். நாடு முழுவதும் போராட்டம், நாடு முழுவதும் போராட்டம். ஓய்வூதியருக்கு விரோதமான, ஓய்வூதியருக்கு விரோதமான மோசமான சட்டத்தை, மோசமான சட்டத்தை, மோசமான சட்டத்தை, மோசமான சட்டத்தை பறிக்கின்ற.
ஓய்வூதியர் சங்கங்களின் தேசிய ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நாடு தழுவிய மனித சங்கிலி போராட்டத்தின் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூரில் இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இருபத்தஞ்சு மூணு இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மத்திய அரசானது எவருக்கும் தெரியாமல் ஒரு சட்டத்தை இயற்றி நிதி மசோதாவை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இயற்றி அந்த இயற்றிற்குள் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த சட்டத்தை பென்ஷன் வேலிடேஷன் அமெண்ட்மெண்ட் பில் என்ற ஒரு பில்லை இன்றைக்கு அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது ஏன் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே நகாரா தீர்ப்பின் அடிப்படையிலே ஓய்வூதியம் பெற்று வந்த எங்களை எங்களுக்கு நிதி இன்றைக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகத்திற்கு இன்றைக்கு மத்திய அரசானது இன்றைக்கு தள்ளி உள்ளது. இந்த மத்திய அரசான அரசாங்கம் இன்றைக்கு தள்ளி கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு நாங்கள் தெருவிலே நின்று வீதியிலே நின்று மழை என்றும் பாராமல் பெண் சகோதரர்களை அழைத்து வந்து இன்றைக்கு இங்கு இருக்கக்கூடியவர்களை வைத்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு காலை முதல் மாலை வரை பல்வேறு மாவட்டங்களில் இந்த போராட்டங்கள்லாம் நடைபெற்றது. இந்த மசோதா என்ன சொல்கிறது என்று சொன்னால், தீர்ப்புகள் பற்றி அவங்க கவலைப்படல. இந்த நிதி மசோதாவை பார்ப்போமா என்றால் வரக்கூடிய காலங்கள் காலகட்டங்களில் இன்றைக்கு இந்த நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஓய்வூதியத்திற்கே வேட்டு வைக்கக்கூடிய ஒரு மசோதாவாக நாங்கள் இன்றைக்கு கருதுகின்றோம். அதனால்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதுமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது இதன் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், இந்த மசோதாவை வாபஸ் வாங்கப்பட வேண்டும். எதிர்கட்சிகளை கூட அன்றைக்கு இதை எதிர்த்து கோஷமிட்டார்கள். எதிர்கட்சிகள் கூட அன்றைக்கு பாராமல் இந்த சட்டத்தை வந்து இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது. ஏதோ இந்த அரசாங்கம் அவர்களாக ஆண்டு கொண்டிருப்பார்கள் போல ஒரு மசோதாவை இன்றைக்கு இயற்றியிருக்கின்றார்கள். இது ஒரு மோசமான சட்டம் என்று நாங்கள் கருதுகின்றோம். வரக்கூடிய காலகட்டங்களிலே ஏற்கனவே புதியவர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் மத்திய அரசாங்கம். ஆகவே இதனை வன்மையாக கண்டித்துதான் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் மாவட்ட தலைநகரிலே. அடுத்த ஒரு ஐந்து கட்ட போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் இன்றைக்கு திட்டம் இருக்கின்ற திட்டமிட்டிருக்கின்றோம். இருபத்தி நாலு எட்டு இருபத்தி ஐந்து அன்று மாநில அளவிலே கன்வென்ஷன் நடத்தி மரியாதைக்குரிய கவர்னரிடம் மனு அளிப்பது என்ற ஒரு போராட்டம். அதே போல ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் பதினாலு ஒன்பது இருபத்தி ஐந்து வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பாராளுமன்ற உறுப்பினர்களிடத்து இந்த மனு அளிப்பது, அவர்களை வந்து பாராளுமன்றத்தில் பேச வைப்பது என்பது ஒரு போராட்டம். அடுத்ததாக இருபது ஒன்பது இருபத்தி அஞ்சுல மாநில த மாநில தலைநகரிலே பத்திரிகையாளர்களை அதே போல இருக்கக்கூடியவர்களாம் அழைத்து இது ஏன் இந்த போராட்டத்தை நாங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது குறித்து அவர்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்ல சொல்வதற்காக அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இத்த இத்தனைக்கும் முத்தாய்ப்பாக பதினொன்னு பத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லி சலோ என்ற பேரணியை துவக்க இருக்கின்றோம். மிகப்பெரிய பேரணி டெல்லி சலோ என்ற பேரணி பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்றைக்கு ஒருங்கிணைத்து டெல்லியிலே சென்று அந்த பேரணியை வந்து மிகப்பெரிய அளவில் நடத்தி இறுதியாக குடியரசுத் தலைவர், அதே போல பிரதமர், தலைமை நீதிபதி ஆகியோரிடத்துல இந்த மனுவை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இது எங்களுக்கு முன்னோர்கள் வாழ்க்கை கொடுத்து விட்டு சென்று இருக்கக்கூடிய இந்த ஓய்வூதியம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த பிஜேபி அரசாங்கமானது நிராகரிக்கிறது என்ற ஒரு நிலை இன்றைக்கு எடுத்திருக்கின்றார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்பதை இந்த காலகட்டத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சட்டத்தை பறிக்கின்ற சட்டத்தை, ஓய்வூதிய உரிமைகளை ஓய்வூதிய உரிமைகளை பறிக்கின்ற சட்டத்தை பறிக்கின்ற சட்டத்தை, மோசமான சட்டத்தை மோசமான சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. ஓய்வூதிய சட்டங்களை ஓய்வூதிய சட்டங்களை திருத்தம் செய்து சீரழிக்காதே, திருத்தம் செய்து சீரழிக்காதே, திருத்தம் செய்து சீரழிக்காதே, திருத்தம் செய்து சீரழிக்காதே. பிச்சை அல்ல, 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 பிச்சை அல்ல. ஓய்வூதியம் பிச்சை அல்ல, ஓய்வூதியம் பிச்சை அல்ல. அரசியல் சாசன உரிமையே, அரசியல் சாசன உரிமையே, அரசியல் சாசன உரிமையே, அரசியல் சாசன உரிமையே. ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. ஓய்
ஓய்வூதியர் போராட்டம், ஓய்வூதியர் போராட்டம், இதுவே எங்கள் துயரோட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், மனித சங்கிலி வெல்லட்டும். மத்திய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, நிதி அமைச்சர் அளித்திட்ட நிதி அமைச்சர் அளித்திட்ட நிதி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நிதி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. எதிர்கட்சிகள் எதிர்ப்பை மீறி, எதிர்கட்சிகள் எதிர்ப்பை மீறி சமர்ப்பித்த நிதி சட்டம்.